ஃப்ரெண்ட்ஸ், தமிழக துறைமுகத்தில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிராஃபிக் அசிஸ்டன்ட் உட்பட வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து வரும். Last date of online application thirty one ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian ports அசோசியேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது துறைமுகத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு இருக்க போகுது. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் இந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ அசிஸ்டன்ட் செக்ரட்டரியில் வந்து பாருங்கள் கிரேட் ஒன்னுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எங்கெங்கே மேஜராக வந்து இந்த போர்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அங்கே தான் போஸ்டிங் இருக்க போகுது. ஸோ கொச்சின் போர்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சென்னை போர்ட் இருக்குது, மங்களூர் போர்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் சென்னை போர்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது யூஆரில் தான் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் செக்ரட்டரிக்கு வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து அசிஸ்டன்ட் டிராஃபிக் மேனேஜருக்கு அப்ளை பண்ணுறீங்கனாலும் சேம் சேலரி தான். இதுக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்னை போர்ட்டில் வந்து உங்களுக்கு வேகன்சி இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் பர்சனல் ஆஃபீஸருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் சேம் சேலரி தான். இதுக்கு வந்து சென்னை போர்ட்டில் மட்டும் உங்களுக்கான போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா, ஸோ அதாவது உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா டென்த்து ஜான்வரி அன்னைக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி ஒன் ஜான்வரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் டிராஃபிக் மேனேஜருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எனி டிகிரி தான். இதில் வந்து டிசைரபிள் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பற்றில, அது வந்து கம்பல்சரியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ டிகிரி மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். அடுத்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து அசிஸ்டன்ட் பர்சனல் ஆஃபீஸருக்கும் நீங்கள் டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் டிராஃபிக் மேனேஜராக இருந்தாலும் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அசிஸ்டன்ட் செக்ரட்டரிக்கும் முப்பது, அசிஸ்டன்ட் பர்சனல் ஆஃபீஸருக்கும் உங்களுக்கு வந்து முப்பது வயசு தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, தேர்ட்டி த்ரீ வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி நான் சொன்ன பதில் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து ஸோ ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு எழுபதாயிரம் எண்பதாயிரம் சேலரி வந்து வரும். ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது. ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நூறு மார்க் வந்து இருக்கும், நூறு கொஷின்ஸ் வந்து வரும், தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட் வந்து பாருங்கள் இங்கிலீஷ்லேயே உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதுனா ஒன் பை ஃபோர்த்தில் வந்து மார்க் வந்து டிடெக்ட் ஆகும். ஸோ இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பாருங்கள் எப்படி குவாலிஃபை பண்ணுவாங்கன்னா, ஸோ இதில் கட் ஆஃப் மார்க் கொடுத்துருக்காங்க. இதுபடி நீங்கள் எடுத்திருந்தால் நீங்கள் குவாலிஃபை அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
செலெக்ஷன் மெத்தட் ஆல்ரெடி நான் சொன்னதான், ஆன்லைன் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இதில் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், you are கேட்டகரியாக இருந்தால் நானூறுரூபா ஃபீஸு. அதே ஓபிசி இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா முந்நூறுரூபா ஃபீஸு. எஸ்சி எஸ்டி அனைத்து பெண்களுக்கும் இரநூறுபா வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இதில் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் பிடபிள்யூடிக்கு மட்டும் ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து மேஜர் போர்ட் சிட்டியில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு தூத்துக்குடி இருக்கும். அதே மாதிரி வந்து சென்னை வந்து இருக்குது. அங்கே தான் வந்து உங்களுக்கு போர்ட் வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். So date of online examination வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு இதிலேயே கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் பிஃபோரே வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கால் லெட்டர்லேருந்து எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். உங்களோட வேலிடான கால் லெட்டர்லேருந்து ஒரிஜினல் ஐடி ப்ரூஃபு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ, இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம் சென்டருக்கு நீங்கள் போகும்போது வந்து பார்த்தோன்னா அங்கே இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஐடென்டி வெரிஃபிகேஷன்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் இதில் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்படி நீங்கள் பண்ணணும் ஆன்லைனில், அதே மாதிரி வந்து எப்படி நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கான வெப்சைட் லிங்க் இங்கே இருக்குது. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆனதுலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்து ஜான்வரியிலேருந்து உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட்லாம் பே பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.